Namma Bhoomi namma Samy namma channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, கடவுள் ஆகப்பட்டவர் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நம்மிலிருந்து பிரிந்து நிற்கின்றாரா என்பதை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். வெறும் ஆரம்பம் மட்டும்தான், தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டிய பதிவு. என்னோட சேனல் வந்து சிவபித்தன். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, போய் பார்த்து மகிழுங்கள். பெரும்பாலும் கடவுள் நம்முடன் இருப்பதை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது நிறைய விஷயம் பேசக்கூடிய விஷயம்தான். பெரும்பாலும் கடவுள் நம்முடன் தான் இருக்கின்றார் அப்படிங்கிறது நிறைய பேர் பேசக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஆழ்ந்த தேடுதல் அப்படின்னு போகும்போது கடவுள் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அல்லது நாமாக இருக்கின்றாரா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் வேறுபடுத்தி கட்டாயமாக பார்க்க முடியும். நம்முடன் இருக்கிறாரா அப்படின்ற கேட்கக்கூடிய கேள்விக்கு நம்மிலிருந்து பிரிந்து இருப்பதாக அது அர்த்தம் கொள்ளப்படுகிறது. நம்முள் இருக்கிறாரா அப்படின்னா அந்த கடவுள் வந்து நமக்குள்ள நம்மை ஆக்கிரமித்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான பொருள் கொள்ளப்படும். நாமாகவே இருக்கின்றாரா அப்படின்னா நாமே கடவுள் தானே அப்படிங்கிற அர்த்தம் வந்துட்டு அதில் கொள்ளப்படும். இதில் எது உண்மை அப்படிங்கிறத நம்ம தான் பிரித்து பார்க்கணும். இது யாருமே வந்துட்டு சொல்லி நமக்கு தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ நான் சொல்கிறேன், நம்முடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது அதை நான் நம்புவோம். நம்ம பக்கத்தில் நம்ம போகிறப்ப வர்றப்ப இந்த அறிகுறிகள் இருக்குது, கடவுள் அங்கே இருந்தார் இங்கே இருந்தார், நான் உணர முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறோம். அப்படிங்கும் போது நாம் சொல்வதை வைத்து அதை உருவகப்படுத்தி கொள்வது தானே தவிர நாம் ஆத்மார்த்தமாக உணர்ந்தது அல்ல, தெரிந்து கொண்டதல்ல அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. அதே போல நம்முள் இருக்கிறாரா அப்படிங்கும்போது நமக்குள்ள இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி. அப்போ உள்ள தேடுங்க அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லும்போது என்னத்தை தேடுறது அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்போ அந்த நிலையிலாவது ஆரம்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்கின்றோம். இன்னொன்று நம்ம சொன்னது நாமாகவே இருக்கின்றாரா அப்படிங்கிற அந்த கேள்வி. இறைவன் தான் நாம் அப்படிங்கிறத மறந்து தான் இந்த பூமியில வசித்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிற இது பெரிய கேள்வி. அப்போ இதில் எது உண்மை? நம்முடன் இருக்கிறாரா அப்படிங்கும்போது எப்போவுமே நம்ம ஃப்ரெண்டு மாதிரி நம்ம கூடயே போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ட்டு சொல்கிறது, நம்ம எது கேட்டாலும் தருவார் அப்படிங்கிறது, நம்மளோட இன்ப துன்பம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறது, எப்போ வெளியே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறது. இப்போ நம்ம எல்லா இடங்கள்லையும் அப்படித்தான் நம்ம பார்க்குறோம், நம்முடன் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி. நம்ம கோவில்களில் சென்று போய் பார்க்கும்போது மட்டும் அந்த இறைவன் நமக்கு கண்ணுக்கு தெரிகின்றார் அப்படிங்கிற மாதிரி நினைப்பது சரியா அப்படிங்கிறதும், அப்போ இது தேடுதலுக்கான ஆரம்ப பதிவு தான். நான் தெளிவாக சொல்லிட்டேன், தேடுதலுக்கான ஆரம்ப பதிவு தான். கடவுள் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நாமாக இருக்கின்றாரா? ரொம்ப அருமையான கேள்வி. இந்த கேள்வி ஒரு மனிதனுக்குள் எழும்போது கண்டிப்பாக அவர்கள் தேடுதலை ஆரம்பிக்கும் போது ஏதாவது ஒரு படிநிலையில் உங்களுக்கான குரு தென்படுவார். குரு வேண்டும் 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 வேண்டும்னு நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு குருவானவர் கிடைப்பார், நமக்கு சரியான வழிகாட்டுதலும் கிடைக்கும். கடவுள் எங்கிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு தடையாக இருப்பது மூன்று தத்துவங்களை சொல்றாங்க. ஒன்று மனம், இன்னொன்று புத்தி, இன்னொன்று அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மனம் போன போக்கில் போகிறதும், புத்தி சொல்கிறத கேட்கறதும், அகங்காரம் அதாவது அப்பப்போ நம்மளை ஞாபகப்படுத்துறது, இந்த மூணு விஷயங்களும் நம்ம உடனே இருக்கும்போது கண்டிப்பாக இறைவன் எங்கிருக்கின்றார் என்ற தேடுதலை உங்களால் ஆரம்பிக்கவே முடியாது. அப்போ இந்த மூணு விஷயங்கள்லேருந்து தனித்து நிற்க வேண்டும். மனதை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எல்லாம் ரொம்ப எளிதாக பேசிட்டுறாங்க, ஆனால் அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. மனதை கட்டுப்படுத்த நினைத்தால், அடக்க நினைத்தால் அது வெடித்து சிதறும். அது அனுபவம் இல்லாமல் பண்ணுறது வந்து ரொம்ப தப்பான விஷயம். அதாவது அனுபவசாலி குரு பக்கத்தில் இல்லாமல் நம்ம எதையும் அந்த விஷயத்தில் பண்ணக்கூடாது. அதுக்கு இன்னும் தெளிவான விளக்கம் வந்துட்டு சொல்லுவாங்க, என் குருமாதா சொல்லுவாங்க, மனதை அடக்க வேண்டாம், மனம் சொல்வதை கேட்காமல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் நம்ம கூட பேசிக்கிட்டே இருக்கும், அது கேட்காம இரு. அப்போ கொஞ்ச நாள் அதுவே பேசுகிறத நம்ம கவனிக்காத நிலைக்கு போயிடுவோம். ஆனால் அது தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதை கவனிக்காத நிலைக்கு நம்ம போகிறதே மிக சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மனம், புத்தி, அகங்காரம் அப்படிங்கிறதுலேருந்து நம்ம தனித்து நிற்கும் பொழுது தான் இறைவன் நம்முடன் இருக்கிறாரா, நம்முள் இருக்கிறாரா, நாமாகவே இருக்கின்றாரா அப்படிங்கிறதுக்கான விடை உங்களுக்கு தெரியும். தேடுதலை ஆரம்பியுங்கள் அப்படின்ட்டு தான் இந்த பதிவே. அதனால் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம் இந்த பதிவை, கொஞ்சம் ஆழ்நிலையில் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தை தேடி ஓட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கான வழிகளும் நன்மையாகவே பிறக்கட்டும் அப்படின்னு நான் வாழ்த்திக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு உகந்த குருவும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார். அதன் மூலமாக நீங்களும் கரையேறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் எல்லாமல் அந்த ஈசனை வேண்டிக் கொள்கின்றேன். என்ன அப்படின்னா, நம்ம பக்தி வைக்கிறோம், கடவுள் மீது வந்து பக்தி வைக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு அது. சொல்லப்போனால் நிறைய வேண்டுதல் வைப்போம், அதெல்லாம் நமக்கு நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால. சரி, இதில் யாரோட பக்திக்கு இறைவன் நெருக்கமாவார், யாரை இறைவன் நெருங்கி வருவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கோம். நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம படிச்சிருப்பீங்க, அதாவது புராணம், இதிகாசம் இந்த மாதிரி இடத்துலலாம் உண்மையான பக்தர்களுக்கு வந்துட்டு இறைவன் வந்துட்டு காட்சியளிக்கின்றார், அவர்களுக்கு உதவி செய்கின்றார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பார்த்திருப்போம். இதுக்கு உதாரணங்கள் நிறையவே உண்டு. அதையும் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, கலிக்காலமாகி போச்சு, கடவுள் வந்து நேரில் வரமாட்டார், நேரில் காட்சி தரமாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பேசுகிறோம், பிடிக்கிறோம் இல்லைங்களா. ஒரே விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, உண்மையான பக்தி ஒரு இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் வந்து காட்சி கிடைக்கும். அந்த அனுபவங்கள் எத்தனை பேருக்கு உண்டாயிருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, நீங்கள் இறைவனவே நம்பியிருக்கீங்க அப்படிங்கும்போது, அதாவது சுத்தமான பக்தி, எந்த இடத்துலையும் வந்துட்டு அந்த டைலமாவே இல்லை, நடக்குமா நடக்காதெல்லாம் இல்லை, இறைவனை நம்பி இருக்கிறேன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான உண்மையான அந்த பக்தி இருக்கு இல்லைங்களா. அவங்க ஏதாவது குழப்பத்தில் இருந்தாங்க அப்படின்னா நல்லா பார்த்தோம் அப்படின்னா யாராவது ஒரு வழிபோக்கர் மாதிரி தான் இறைவன் வருவார். நம்மளுக்கு தெரியாது அவர் யாரு, எதுக்காக நம்மக்கிட்ட வந்து பேசினாருன்னே தெரியாது. வருவார், வந்துட்டு என்னப்பா அப்படின்னு பேசிட்டு உங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கிற சஞ்சலத்துக்கான விடையை சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். நீங்கள் சுற்றி முற்றி தேடி பாருங்க, அந்த மாதிரி ஆட்கள் அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டாங்க. விசாரிச்சா வந்துட்டு அப்படி ஒரு ஆளே அங்கே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் நம்ம பார்த்தது உண்மையாக இருக்கும், நம்ம கேட்டது உண்மையாக இருக்கும், நம்மளுக்கு வழி கிடைத்தது உண்மையாக இருக்கும். அப்போ இறைவன் வந்து நம்மளுக்கு பிரதட்சணமாகி நமக்கு வழியை காட்டுகிறார் அப்படின்னா நம்ம பக்தி உயர்ந்ததாக இருக்க வேண்டும். அப்போ அவர் நம்ம நெருங்கி வந்திருக்கிறாரா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. அவர் எங்கேயோ இருந்தால் தானே நம்மளை நெருங்கி வர்றதுக்கு. இதை முதல்ல நம்ம மனசில் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல இருந்தால் தான் இறைவா அப்படின்னு கூப்பிடும் போது வந்துட்டு நெருங்கி வர்றதுக்கு. அவர் நமக்குள்ளே இருக்கும்போது எப்படி நெருங்கி வர்றாரு, விலகி போறாருன்னு பேச முடியும்? கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா. உங்களுக்குள்ளே தான் இருக்காரு அப்படிங்கும்போது நெருங்கி வர்றாரு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. அவ்வளோதான், எனக்குள்ளே இருக்காரு, இதில் எப்படி அந்த நெருக்கத்தை நான் சொல்ல முடியும்? என்னை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு நான் எப்படி சொல்ல முடியும்? எப்போவுமே நம்ம கூடயே தான் இருக்கார். ஒருவேளை நம்மளை விட்டு விலகிட்டாருன்னா நமக்கு பேர் சவம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. இது இதுக்காக சொல்ல, பயமுறுத்துறதுக்காக. எப்போ இறைவன் நம்மை விட்டு விலகுகிறாரோ அப்போது இந்த உடலுக்கு பெயர் சவம். அவர் உள்ளே இருந்தால் தான் அதுக்கு பேர் சிவம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மை நெருங்கி வருகிறாரா விலகி செல்கிறாரா அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பேச மாட்டோம். அப்போ உள்ளே இருக்கிறவர் வெளிப்படுறார். அன்பின் மிகுதியால் உள்ளே இருக்கின்ற இறைவனாகப்பட்டவர் வெளிப்படுவாரே தவிர நம்மை நெருங்கி வருவார் என்று சொல்வது அபத்தம். இறைவன் எப்பவுமே நமக்குள்ளதான் இருக்கார். அந்த ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அது எல்லா இடத்துலையும் நம்ம சுட்டி காட்டி இருக்கின்றோம். வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களாக பார்த்திருப்பீர்கள். அதுதான் நம்ம சொன்ன மாதிரி இறைவன் வந்து சில நேரங்களில் மனித ரூபத்திலேயே வந்து நமக்கு வழிகாட்டுகிறார். நிறைய ஞானிகளும் சரி, நிறைய சித்தர்களும் சரி, மனித ரூபத்தை எடுத்துக்கொண்டு வந்து நமக்கு வழிகாட்டுகிறார்கள். உணர்ந்தவங்க உங்களில் எத்தனை பேர்னு கண்டிப்பாக எனக்கு தெரியாது. ஆனால் இந்த வீடியோவை கேட்குறவங்கள பல பேர்த்துக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கும். சில பேர் அசரீரியாக ஒளியை கேட்டிருப்பாங்க. இந்த காலத்தில் சாத்தியமா? கண்டிப்பாக சாத்தியம். அடியேனும் அனுபவித்தேன்.
அசிரீரியாக சில ஒலிகள் நமக்கு கேட்கும். அது நம்மளால் நம்ப முடியாது, இருந்தாலும் அது உண்மை. நம்ம சொன்னோம்னா இது மனசில் ஏற்பட்ட குழப்பம், மன சஞ்சலம், இந்த மாதிரி நிறைய அடிக்கிட்டு போவாங்க. ஆனால் உண்மையான பக்தியோட அந்த விஷயத்தை நினச்சி பார்க்கும்போது நம்ம நினச்ச அந்த ஒரு தருணம் அப்படியே ஆனந்த கண்ணீர் வரும். காரணம், நம்ம ஏதாச்சும் குழப்பத்தில் இருந்திருப்போம், அதுக்கான விடை அந்த ஒளி வடிவத்தில் நமக்கு கிடச்சிருக்கும். அதை கிடைக்காதவங்க ஆயிரம் சொல்லலாம், கிடைச்ச நமக்கு அதை பற்றி தெரியும் இல்லைங்களா? அதனால தான் சொல்கிறது, எப்போவுமே இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது அவர் வந்து உங்களை நெருங்கி வருகிறார், விலகி போகிறார் அப்படின்லாம் நினைக்காதீங்க. மனசில் அவர் மேலே உண்மையான அன்பு, பிறர் மீது செலுத்துகின்ற அன்பு தூய்மையாகும் பொழுது அது இறைவன் மீது செலுத்துகின்ற அன்புக்கு ஈடானதாக மாறும். கள்ளம் கபடமற்ற அன்பு நம்மை வழி நடத்தக்கூடியதாக மாறும். அப்போ உண்மையான நடத்தை, உண்மையான செயல், உண்மையை பேசுகின்ற வார்த்தைகள், இதெல்லாம் இருக்கும்போது கட்டாயமாக இறைவன் நமக்குள் இருந்து வெளிப்படுகின்றார் அன்பின் மிகுதியால். நமக்கு வேணுங்கிறத அவரே வழிகாட்டுவார். ரொம்ப எளிமையான விஷயம். அதனால் இனிமேல் வந்துட்டு இந்த கேள்வி யார்கிட்டையும் கேட்காதீங்க. யார் சொன்னாலும் வந்துட்டு இந்த விளக்கத்தை கேட்கலாம். அவர் எங்கே இருக்கார் முதல்ல நம்மளை நெருங்கி வர்றதுக்கு? அவர் வேற எங்கேயாச்சும் இருந்தால் தானே நெருங்கி வர்றதுக்கு. நம்ம சொல்கிற மாதிரி 7 கடல் தாண்டி, 7 உலகம் தாண்டி, 7 மலை தாண்டி அங்கே இருந்தால் தான் நம்ம கூப்பிட்டதுமே வர்றதுக்கு. நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை ஏன் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும்? நெருங்கி வா, நெருங்கி வா அப்படின்ட்டு. எப்போவுமே ஒரு ஆத்மார்த்தமான சிந்தனை, எனக்குள் இருப்பவன் வெளிப்படுகின்றான் அப்படின்னு நினச்சி சிரித்து பாருங்களேன். அப்படி இறைவன் உங்கள் மூலமாக சிரிக்கிறதே தெரியும், உணர முடியும். அந்த உணர்வுகள் சொல்ல முடியாத ஆனந்தத்தை உண்டாக்கும். அனுபவியுங்கள் அடியார்களே. எப்பவுமே வந்துட்டு நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை உணராமல் வெளியே சென்று நீங்கள் எந்த இறைவனையும் உணர முடியாது, பார்க்க முடியாது, அவருடன் பேச முடியாது. முதலில் நம்முடன் நாம் பேச வேண்டும். ஏன்னா நமக்குள்ளே தான் இறைவன் இருக்கின்றார். அவருடன் பேச கற்றுக்கொண்டால் இந்த உலக ஜீவராசிகள் பேசுவது அனைத்தும் நமக்கு கேட்கும். ஏன்னா எல்லாத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறார் அல்லவா? நமக்குள்ளே பேசக்கூடிய அந்த சப்தத்தை கேட்டால், அந்த மொழியை கேட்டுக்கொண்டால், அந்த மொழியானது எல்லா உயிரினங்களிலிருந்தும் நமக்கு ஒரு புரியும்படியான வார்த்தைகளை சொல்லும். இதெல்லாம் ஒரு உணர்வு. அதை கேலி கிண்டல் பண்ணுறவங்களுக்கோ இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கோ புரிய வைக்க முடியாது. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நாம் இறைவனிடம் வந்துட்டு பல வேண்டுதல்களை வைக்கின்றோம், மந்திரங்களை தொடர்ந்து கூறிக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் பலன் எதுவும் இல்லையே அப்படின்னு நினைப்பவர்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. கண்டிப்பாக முழுமையாக பாருங்கள், பலனுள்ளதாக இருக்கும். நிறைய முறை சொல்லப்பட்டது தான், இருந்தாலும் இனிமேலாவது அதை கடைபிடியுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க.
இப்போ இந்த மந்திரங்களில் எல்லாம் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது ஓம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரணவ மந்திரம். அது நம்ம பெரியவர்கள் நமக்கு நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அதில் நிறைய ஐயப்பாடு, நாம் சொல்லலாமா வேண்டாமான்னு. கண்டிப்பாக அனைவருமே சொல்ல தகுந்த பிரணவ மந்திரமே ஓம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இதில் நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, சில பேர் வழிபாடு செய்யும் போது அரைகுறை மனதாக முறையாக பயிற்சி இல்லாமல் அந்த வேண்டுதலை வைக்கும் பொழுது தான் இந்த பிரச்சனை வந்துடுது. மனமானது ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த பிரணவ மந்திரத்தை முறையாக நாம் பயிற்சி செய்திருக்க வேண்டும் அல்லது சொல்லியிருக்க வேண்டும். காலையில் எழுந்திருச்சு எப்போனா முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா வேண்டுதல் கடுமையாக இருக்கிறது அப்படின்னா நம்ம உடலும் அதற்கு தகுந்தாற் போல வேலை செய்து தான் ஆகணும். அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற அந்த முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்ல பருத்தி நூலால் செய்யப்பட்ட ஆடை இருக்கும் இல்லையா, தளர்வான ஆடையை அணிந்து பூஜை அறையில் அமர்ந்து ஒரு 108 முறை பிரணவ மந்திரத்தை மட்டும் கூறுங்கள். ஓம் என்று மட்டும் கூறுங்கள். அது நல்ல அதிர்வுகளை உங்களுக்குள் எழுப்பும். அதுவே இறைவனுடன் உங்களை நேரடி தொடர்பை ஏற்படுத்தி தரும். அதற்கு பிறகு நீங்கள் இஷ்ட தெய்வமோ அல்லது குல தெய்வமோ எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ பிரணவத்தோடு சேர்த்து சொல்லுங்கள். சொல்லி ஒரு 108 முறை சொன்னதற்கு பிறகாக நீங்கள் உங்கள் வேண்டுதலை இறைவனிடம் வைக்கலாம். அடியேன் எப்போவுமே வேண்டுதலை இறைவன்கிட்ட வைக்காதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அது என்னோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் சில பேர்னால தாங்க முடியாத கஷ்டம் இருக்கலாம், மீண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு ஏதோ இறைவனிடம் விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் அல்லவா, அவர்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. ஏன்னா எப்பொழுதுமே நாம் கேட்டு பெறுவதை விட இறைவன் நமக்கு கொடுப்பது சிறந்ததாக இருக்கும். அதனால் மந்திர ஜபத்தோடு நிறுத்திக்கணும் அடியேனுடைய கருத்து. அதையும் மீறி மன வலி தாங்கலை, கஷ்டம் தாங்கலை அப்படின்னா பிரணவ மந்திரத்தோட உங்கள் இஷ்ட தெய்வ மந்திரத்தையோ குலதெய்வ மந்திரத்தையோ 108 முறை உச்சரித்து அதன் பின்னர் உங்கள் வேண்டுதலை வைக்கும் பொழுது கட்டாயமாக நிறைவேறும். அது புரிஞ்சுக்குவீங்க. அடியேன் கூறுவதோட பொருள், நீங்கள் அதை பயிற்சி செய்து அந்த பொருளானதோ அல்லது அந்த வினையானதோ உங்களுக்கு நிகழ்ந்து விட்டால் இதனுடைய அற்புதத்தை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். ஈசன் இருக்கும் இறைவனைக்கு அப்புறம் வீசமுலகில் பெருந்தெய்வமானது. ஈசன் அது இது என்பார் நினைப்பிலார் தூசு பிடித்தவர் தூர் அறிந்தார்களே அப்படிங்கிற திருமூலர் பாடலை மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். மறக்காமல் இதை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. எல்லோருமே பயனடையட்டும். இனி மந்திர ஜபம் செய்யும் போது முறையாக செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.